தேவைகளை நிறைவேற்றணும்னா பல தோல்விகளை கடந்துனா தான் அந்த கோச் ஒரு நாள் சந்தோஷப்பட்டார் இல்லைங்க, அந்த மாதிரி நம்ம வெற்றி அடைய முடியும். நம்மளாம் என்ன தெரியுங்களா தப்பு பண்ணுறோம், ஒன்று செய்கிறோம், தோல்வியான ஒன்று பின்னால் வந்துடுறோம். நமக்கு இறைவன் கொடுக்கல, நமக்கு யாருமே ஹெல்ப் பண்ணல, எங்கள் அண்ணன் வீடு அக்கா வீடுலாம் ரொம்ப வசதியாக இருக்காங்க சார், எனக்கு யாருமே ஹெல்ப் பண்ணல அப்படிங்கிற கேட்டகரிக்கு வந்துடுறீங்க. ஸோ நம்ம முயற்சிகளை தோல்வியானால் கூட அது அடுத்தது என்ன செய்யணும் என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி செஞ்சால் தான் ஒரு வாழ்க்கையில் நம்ம தேவைகளை அடைய முடியும். நம்ம எதிர்பார்க்காததெல்லாம் சூப்பராக நடக்கும். இப்போ ஏன் தெரியுங்களா நம்ம எதிர்பார்க்காதெல்லாம் கெட்டதாக நடக்குது? மனசில் அக்செப்டன்ஸ் இல்லை. காரணம் மற்றவங்கள ப்ளேம் பண்ணுறது, நெகட்டிவிட்டி அதிகமாக இருக்கிறதுனால அதே சூழ்நிலை சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. இந்த லாஜிக் புரிஞ்சுக்குங்க. ஸோ பாசிட்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அற்புதமாக உங்கள் மனதளவில் மாற்றம் கொண்டு வந்தீங்கன்னா உங்கள் தேவைகள் எதுவாக இருந்தாலும் இந்த இறைவன் கொடுக்க தயாராக இருக்கார். அன்பு வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாங்க, ஒரு மூணு விஷயங்களை பார்க்க போகிறோம். அந்த மூணு விஷயங்களுக்கு சொல்யூஷன் நான் வீடியோவில் நான் முடிவில் சொல்கிறேன். சிறப்பாக நீங்கள் செயல்படுத்துங்க, நல்ல மாற்றம் வரும். அதாவது என்னென்னங்க, முதல் விஷயம் நம்பிக்கை துரோகம். ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் இதை கடந்து போய் தான் ஆகணும். அதுலேருந்து என்ன செஞ்சால் நம்ம வெளியில் வரலாங்கிறத சிறப்பாக சொல்கிறேன். ரெண்டாவது உடல்நலக் குறைவு அவசியம் நமக்கு ஏற்படும், அதுலேருந்து எப்படி வெளியில் வரலாம். மூணாவது ஒரு தொழிலில் லாஸ், அதுலேருந்து எப்படி நம்ம சமாளித்து நம்ம எப்படி செயல்படுத்தினா நமக்கு ரிசல்ட் வருங்கிறத இந்த மூணு சொல்யூஷனுக்கும் பதில் சொல்லியிருக்கேன். சிறப்பாக வீடியோனுடைய முடிவில் அதை செயல்படுத்துனீங்கன்னா, நான் சொன்னதை செயல்படுத்துனீங்கன்னா சூப்பரான சேஞ்ச், மாற்றம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். அதாவதுங்க இன்றைக்கி நம்ம மனநிலைகள் எப்படி இருக்குங்கிறத நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னால் இதை செயல்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero voice message பண்ணுங்கள். கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களோட பேசுகிறேன். பேசிட்டு அற்புதமாக சொல்யூஷனை நோக்கி பயணிக்கலாம். வீடியோக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி நம்மளோட மனநிலை எப்படி இருக்குது கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அதாவது ஏதோ ஒரு சூழ்நிலை நமக்கு நடக்கலை அப்படின்னோடனே நம்ம என்ன சொல்கிறோம்? இந்த இறைவன் நம்மளை கைவிட்டுட்டாரு, இந்த இறைவனுக்கு கண் இல்லை, நான் எல்லாம் நல்லது செய்யணும்னு தான் நினச்சேன், ஏன் இப்படி துரோகம் இறை இறைவன் எனக்கு செய்து, இந்த பிரபஞ்சம் எனக்கு உதவியே செய்யலை, இல்லை நான் இந்த பிரபஞ்சத்தோட சரியாக கனெக்ட் ஆகலையா, இல்லை என்ன நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பல குழப்பங்களோட வேதனைகளோட நம்ம மனசில் செயல்பட்டுட்டே இருக்கோம். ஏன் இந்த தோல்வியாச்சு, அந்த தோல்வியாச்சு, ஏன் இறைவன் எனக்கு செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு இறைவனையே திட்ட ஆரம்பிச்சிடுறோம். ஒரு சிலர் இந்த இறைவனே இல்லை, நமக்கு இந்த சூழ்நிலை வரத்துக்கு இது இறைவன் தான் காரணம்னு சொல்லி இறைவனையே சாமி கும்பிடாதவங்களாம் நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். ஸோ இதெல்லாம் உண்மையாக நடக்குது, ஓகேங்களா? அதாவது நம்ம பேசிக்காக என்னங்கிறத புரிஞ்சிக்காமல் நம்ம செயல்படுத்துறதுனால தான் இந்த மாதிரி நடக்குது. ஃபஸ்ட்டு ஒரு கதை பார்க்கலாங்க. இந்த கதையிலேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம அந்த உண்மைத்தன்மைக்கு நம்ம வரலாம். ஒரு அப்பா, அவன் பையன் வந்து ஒரு டென்த்து படிச்சுட்டு இருக்கான். கிரிக்கெட் மேலே அதிகமான ஆர்வம், அதிகமான ஈடுபாடு. எல்லாருமே சொல்லுவாங்க டென்த்து படிக்கும்போது விளையாடக்கூடாது, படிப்பு முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் அந்த பையனுக்கு அந்த கிரிக்கெட் மேலே ரொம்ப ஆர்வம் இருக்கிறதுனால அப்பா கிட்ட சொல்கிறான். அப்பா சொல்கிறார், சரிப்பா டெய்லி ஒரு ஒன் ஹவர் ப்ராக்டிஸ், ஒரு நல்ல ஒரு கோச் பார்த்து நான் ப்ராக்டிஸ்க்கு நானே வந்து உங்களை விடுறேன், சிறப்பாக நீ கற்றுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. தினமும் அந்த அப்பா அந்த பையனை கூப்பிட்டுட்டு கிரிக்கெட் கிரவுண்டுக்கு போவார். அந்த கோச்சை பார்த்து ட்ரைனிங் கொடுக்க சொல்லுவார். கொடுத்துட்டு இவர் வந்துடுவார். ஒரு டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் போய் பையனை போய் பிக்கப் பண்ணிட்டு வருவார். ஒவ்வொரு முறையும் இவர் என்ன பார்ப்பார், ஒரு நாள் நின்று பார்ப்பார், பையன் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறான் அப்படின்னு பார்ப்பார். ஒரு ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம், ஆறு மாதம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. பார்க்கும் பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பையனுக்கு பையனும் அந்த கோச்சும் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. பையன் ஜெயிச்சதே கிடையாது. ஒரு பவுலிங் ஆகட்டும், ஒரு பேட்டிங் ஆகட்டும், ஏதாவது ஒரு மைனஸ், இது மைனஸ், அது மைனஸ்ன்னு அந்த கோச் என்ன சொல்லுவார்னா, இன்றைக்கி நீ இதை இப்படி பண்ணிட்ட, அதை அப்படி பண்ணிட்ட, இதை இப்படி செய்ய, அப்படி செய்யன்னு சொல்லிகிட்டே இருப்பார் ஒழிய ஒரு சந்தோஷமான சூழ்நிலை பையன்கிட்ட இருந்தும் இல்லை, கோச்சுக்கிட்ட இருந்தும் இல்லை. இவருக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இப்படியே தான் காலங்கள் போகுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் ஆச்சு, ஒரு வருஷம் ஆச்சு. இருந்தாலும் அந்த பையனோட ஆசை, அந்த கிரிக்கெட் மேலே இருக்கிற மோகத்தினால சரின்னு சொல்லிட்டு அன்றைக்கும் கூட்டிகிட்டு போய் ப்ராக்டிஸ்க்கு விடுறாரு. அன்றைக்கி அந்த பையன் விளையாடுறான், பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறான். அந்த கோச்சும் அந்த அந்த பையனும் விளையாடுறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருடம் இரண்டு வருடம் பறித்து பார்த்தீங்கன்னா அந்த பையன் சூப்பராக விளையாடுறான், பவுலிங் நல்லா போடுறான், பேட்டிங் நல்லா பண்ணுறான். அந்த கோச் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஏய் சூப்பராக நீ விளையாடுடா, அற்புதமாக எல்லாத்தையுமே நீ தெரிஞ்சுக்கிட்ட, you are a success man, நீ இன்னும் சிறப்பாக ப்ராக்டிஸ் பண்ணு, நீ இருக்க வேண்டிய இடமே இது இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்பா அம்மா அப்பாவுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா பையன்தான் ஜெயிச்சான், இருந்தாலும் அந்த கோச் ரொம்ப சந்தோஷப்படுறாரே அப்படின்னு நினச்சி ஆச்சரியமாக பார்க்குறாரு. இதுதாங்க உண்மை, புரியுதுங்களா? அதாவது அந்த கோச் என்ன நினைக்கிறாருன்னா, நம்மளோட தன்னோட தேவைகள் எல்லாம், தன்னோட ப்ராக்டிஸ் எல்லாம் அவனுக்கு என்னென்ன செய்யணுங்கிறத இத்தனை நாள் சிறப்பாக கொடுத்துட்டு ரிசல்ட் வரும்பொழுது ரொம்ப சந்தோஷப்படுறார். இது கதை. இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தெரியுது சொல்லுங்கள் பார்க்கலாம். அதாவது ஒரு விளையாடு ஒரு விளையாட்டு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்லி விளையாடுறான், ஒரு ஆறு மாதம் விளையாடுறான், ஒரு வருஷம் விளையாடுறான், இரண்டு வருஷம் விளையாடுறான். அந்த பையனுக்கு எல்லாமே தோல்விகளாக தான் இருக்குது. புரியுதுங்களா? ஒரு ஒரு குழப்பமான சூழ்நிலையாக இருக்குது, பவுலிங் நல்லா போட முடியல, பேட்டிங் நல்லா விளையாட முடியல, கோச் வந்து இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு சொல்லிகிட்டே தான் இருக்கார். புரியுதுங்களா? ஸோ நம்ம வாழ்க்கையில் நம்ம ஒன்று கற்றுக்கணும், நம்ம தேவைகளை நிறைவேற்றணும்னா பல தோல்விகளை கடந்துனா தான் அந்த கோச் ஒரு நாள் சந்தோஷப்பட்டார் இல்லைங்க, அந்த மாதிரி நம்ம வெற்றி அடைய முடியும். நம்மளால் என்ன தெரியுங்களா தப்பு பண்ணுறோம், ஒன்று செய்கிறோம், தோல்வியான ஒன்று பின்னால் வந்துடுறோம். நமக்கு இறைவன் கொடுக்கல, நமக்கு யாருமே ஹெல்ப் பண்ணல, எங்கள் அண்ணன் வீடு அக்கா வீடெலாம் ரொம்ப வசதியாக இருக்காங்க சார், எனக்கு யாருமே ஹெல்ப் பண்ணல அப்படிங்கிற கேட்டகரிக்கு வந்துடுறீங்க. ஸோ நம்ம முயற்சிகளை தோல்வியானால் கூட அதுக்கு அடுத்தது என்ன செய்யணும் என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி செஞ்சால் தான் ஒரு வாழ்க்கையில் நம்ம தேவைகளை அடைய முடியும் அப்படிங்கிறது தான் இந்த கதையினுடைய நோக்கம். ஸோ வாழ்க்கைன்னா பல தோல்விகளை கடந்து தாங்க ஆகணும். அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. நிறைய பேர் என்ன தெரியுங்களா பண்ணுறீங்க, அதை புரிஞ்சிக்கிறதே இல்லை. சந்தோஷமானா இருக்கணும், சந்தோஷமான நிகழ்வு இல்லைன்னா இறைவன் நம்மளை பலி எடுத்துட்டாரு, இல்லை ஜோசியத்தில் கட்டம் சரியில்லை, இல்லை நமக்கு பில்லி சூனியம் பண்ணிட்டாங்க, பிளாக் மேஜிக் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி பல கற்பனைகளை விதைச்சிட்டு நீங்களே ஒரு வட்டம் போட்டுக்கிட்டு அதுக்குள்ளேயே வாழ்கிறீங்க. இது வாழ்க்கை அல்ல. நல்லா புரிஞ்சுக்கங்க. இப்போது நமக்கு பணம் தேவை, ஒரு நல்ல வேலை தேவை, இல்லை ஒரு நல்ல தொழில் அமையணும், ஒரு திருமணம் நல்லா அமையணும், ஒரு படிப்பு நல்ல படிப்பு வேணும், ஒரு வீடு வேணும், ஒரு கார் வேணும். இந்த மாதிரி தேவைகள்லாம் இருந்தால் நமக்கு சந்தோஷம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இதெல்லாம் நடக்கும் பொழுது சந்தோஷமாக இருக்கிறீங்களா அப்படிங்கிறத பாருங்கள். ஏன் இல்லை, இதெல்லாம் கிடைச்சா சந்தோஷமாக தானே இருக்கணும், ஏன் இல்லை? கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன் இல்லைன்னா நம்மளோட மனசில் எதிர்மறையான எண்ணங்கள் நிறைய இருக்குது. இன்னும் இப்போ கூட சொல்லலாம், ஒரு அக்செப்டன்ஸ் நம்ம மனசில் இல்லை, ஒரு ஏற்றுக்கொள்ளும் தன்மை நம்ம மனசில் இல்லாதனால தான், அந்த அக்செப்டன்ஸ் இல்லாதனால தான் நம்மளால் சந்தோஷமாக இருக்க முடியல. இது கிடைச்சதுன்னா அடுத்தது என்ன, அது கிடைச்சதுன்னா அடுத்தது என்ன, இதுக்கப்புறம் இது என்ன, இது இன்னும் இப்படி இருந்தால் என்ன இருக்கும்னு சொல்லிட்டு அந்த சந்தோஷத்தை தேடிட்டே இருக்கிறீங்க, வாழ்க்கையில் ஓடிக்கிட்டே இருக்கிறீங்களே ஒழிய என்ன ரிசல்ட், நம்ம சந்தோஷத்தை நோக்கி பயணிக்கிறதே இல்லை. புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஏன்னா அந்த அக்செப்டன்ஸ் ஸ்டேட் இல்லை. அந்த அப்பா பொறுமையாக பையன் விளையாடட்டும்னு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் பொறுமையாக இருந்ததுனால தான் பல தோல்விகளுக்கு அப்புறமா அந்த பையன் ஒரு அற்புதமான பிளேயராக உருவானான். அதே போல் நம்ம வாழ்க்கையில் என்ன தேவைகள்னாலும் நிறைய சூழ்நிலைகள் நெகட்டிவாக நடக்கும். நெகட்டிவாக நடந்தாலும் நம்ம அந்த ஏற்றுக்கொள்ளும் தன்மை இருந்தால் அந்த பாசிட்டிவிட்டியை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த சந்தோஷம் கிடைக்கும். இவ்வளோதாங்க லாஜிக். இதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க. ஸோ சந்தோஷங்கிறது வந்து நம்ம வந்து அந்த அக்செப்டன்ஸ் ஸ்டேட்டுக்கு வரணும். இதை விட்டுட்டு இறைவன் எனக்கு கொடுக்கல, எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் யாருமே ஹெல்ப் பண்ணல, எனக்கு ரொம்ப கடன் ஆயிடுச்சு, அதனால் பக்கம் பேசவே எங்களை மதிக்கிறதே இல்லை அப்படின்னு சூழ்நிலையெல்லாம் நீங்களே க்ரியேட் பண்ணிக்காதீங்க. அந்த அக்செப்டன்ஸ் இல்லாதனால தான், அந்த நெகட்டிவிட்டி அதிகமாக இருக்கிறதுனால தான் நீங்கள் நினச்சிக்கிறீங்க. அந்த நெகட்டிவிட்டியை போகணுன்னா எப்படி அந்த பாசிட்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறது? அந்த பாசிட்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண அந்த தோல்விகள், ஒவ்வொரு தோல்விகள் ஆகுது இல்லைங்க, அதுலேருந்து நம்ம ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. சிறப்பாக போகலாங்க. ஸோ வாழ்க்கையில் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, நம்ம எந்த வேலை செஞ்சாலும், எந்த தொழில் செஞ்சாலும், எந்த உறவு முறையாகட்டும், எதுவுலேயோ நமக்கு ஒரு சூழ்நிலை, ஒரு தோல்வி ஏற்பட்டால் அந்த தோல்வியை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஏதோ ஒரு சூழ்நிலையினால தான் ஏற்படுது, இதுக்கப்புறம் நான் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பாசிட்டிவ்னஸை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். அக்செப்ட் பண்ணிக்கங்க. அந்த ஏற்றுக்கொள்ளுதல் தன்மை கொண்டு வந்துடுங்க. ஏன்னா அந்த ஏற்றுக்கொள்ளுதல் தன்மையில் ஒரு புரிதல் தன்மை இல்லாமல் இருக்கீங்கிறதுனால தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பே. அதாவது நிறைய பேர் இப்போல்லாம் என்ன சொல்கிறீங்களா, ஒரு கணவன் மனைவி உறவு இருக்கும்.
மனைவி ஒரு வேலை செஞ்சுருவாங்க, ஒரு பிடிக்காத வேலையை செஞ்சிடறாங்க. உடனே கணவன் என்ன செய்கிறாருன்னா, இதை செஞ்சிட்டாங்க, இப்படி செஞ்சிட்டாங்க, அதனால தான் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கிறத விட, அந்த செயல் நடக்கிறதுக்கு நானும் காரணமாக இருக்கேன் அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணுறதில்ல. இது எந்த உறவு முறையாக கூட எடுத்துக்கோங்க. கணவன் மனைவி உறவு முறை, அப்பா அம்மா உறவு முறை, தம்பி அண்ணன் உறவு முறை, வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அந்த சூழ்நிலை நடக்க நம்மளும் ஒரு விதத்தில் காரணமாக தான் இருப்போம் அப்படிங்கிறத ஒத்துக்கிறதே இல்லை. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த சூழ்நிலை வேணால் நடந்திருக்கட்டும். ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்க, லாஸ் ஆகிடுச்சு, உடனே என்ன சொல்கிறோம், சரியாக ஆர்டர் கொடுக்கல, என் பார்ட்னர் சரியில்லை, என்னை ஏமாற்றிட்டான் அப்படின்னு சொல்கிறீங்க. நல்லா யோசனை பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸை நீங்களும் உங்கள் பார்ட்னரும் சேர்ந்து தான் செய்யலான்னு முடிவு பண்ணியிருப்பீங்க. அதில் உங்களோட பங்கு இருக்குங்கிறத புரிஞ்சிக்கிறதே இல்லை. இதை விட்டுட்டு மற்றவங்களே ப்ளேம் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நெகட்டிவான எண்ணங்கள் அதிகமாக அதிகமாக அந்த சூழ்நிலையிலேருந்து நீங்கள் வெளியில் வர முடியல. இதே உறவு முறையாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, உங்களால் ஈஸியாக வெளியில் வர முடியல அப்படிங்கிறது தான் உண்மைத்தன்மை. ஸோ புரிஞ்சு செயல்படுங்க. ஸோ இந்த கண்டென்ட் என்னன்னா, நம்ம மனசில் ஒரு அக்செப்டன்ஸ் இல்லை. அக்செப்டன்ஸ் இல்லைங்கிறத விட நெகட்டிவ் எண்ணங்கள், எதிர்மறையான எண்ணங்கள் நிறைய இருக்கிறதுனால தான் ஒரு நடக்காத சூழ்நிலை இருக்கும் பொழுது அடுத்த செயலுக்கு நம்மளால் போக முடியல. அப்போ நமக்கு என்ன தேவை? அந்த பாசிட்டிவ்னஸை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண நேர்மறையான எண்ணங்களை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண அக்செப்டன்ஸ் வந்துடும், உங்களுக்கு அற்புதமான ரிசல்ட் வருங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. ஸ்டார்டிங்லேயே நான் சொன்னேன், மூணு விஷயங்களுக்கு நம்ம என்ன செய்யணும்னு சொன்னேன். சிறப்பாக செயல்படுத்துங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ரிசல்ட் வரும். ஃபஸ்ட்டு விஷயம், நம்பிக்கை துரோகம். நம்பிக்கை துரோகம்னா என்னங்க? அதாவது இது எல்லா சூழ்நிலையிலும் நடக்கும். ஒரு உறவு முறையில் நடக்கலாம், ஒரு நெய்பர்ஸோடு நடக்கலாம், ஒரு வேலை செய்கிற இடத்துல நடக்கலாம், ஒரு தொழில் செய்கிற இடத்துல நடக்கலாம், ஏன் உறவு முறையில் நடக்கலாம், ஏன் உங்கள் வீட்டுக்குள்ளேயே நடக்கலாம். ஸோ இந்த எல்லா சூழ்நிலையில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நம்பிக்கை துரோகங்கள் கட்டாயம் நடக்கும். ஒவ்வொருத்தரும் இதை கடந்து வந்து தான் ஆகணும். நம்ம செய்கிற தப்பு என்ன தெரியுங்களா? ஐயோ இந்த மாதிரி ஆயிடுச்சே, நான் ரொம்ப நம்பியிருந்தேனே, என்னை துரோகம் பண்ணிட்டாரே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அந்த தோல்வியை ஏற்றுக்காமல் இருந்தீங்கன்னா அடுத்த வளர்ச்சி நமக்கு தடைபடும். ஸோ அந்த வளர்ச்சி தடைபடாமல் இருக்க, சரி ஓகே இந்த சூழ்நிலை நடந்துருச்சு, நம்ம என்ன செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம மனசு ஃபஸ்ட்டு சந்தோஷமாக இருக்குங்க. நம்ம தேவைகளை இந்த பிரபஞ்சம் அல்லது இந்த இறைத்தன்மை நம்ம தேவைகளை ஃபுல்ஃபில் பண்ணும். எப்போது நீங்கள் அந்த பாசிட்டிவான வைப்ரேஷனை இன்க்ரீஸ் பண்ணால். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு ஒரு உறவு முறை இழப்பாயிடுச்சுன்னா உடனே அந்த நெகட்டிவில் பிடிச்சிக்கிறீங்க. நிறைய அந்த கணவன் மனைவி உறவு முறை பாருங்கள், என் பொண்டாட்டி இப்படி பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு எந்த வேலையுமே செய்கிறதில்ல, செயல்பாடுகள் செய்கிறதில்ல, வாழ்க்கையே நீங்கள் வந்து வேஸ்ட்டாக பண்ணிடுறீங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம சந்தோஷமாக இருக்கணும். நீங்களாம் என்ன நினைக்கிறீங்கன்னா அந்த சந்தோஷம் ஆப்போசிட்லேருந்து தான் இருக்குதுன்னு நினைக்கிறீங்க. அது உண்மை இல்லைங்க. அந்த சந்தோஷம் நம்மக்கிட்ட தான் இருக்குது. அந்த புரிதல் தன்மைக்கு வாங்க, அந்த ஏற்றுக்கொள்ளுதல் தன்மைக்கு, அக்செப்டன்ஸ்க்கு வாங்க.
ஒரு உறவு முறை, மனைவி இந்த மாதிரி செஞ்சுட்டாங்க சார், என்னால் இன்னுமே செய்ய முடியல, நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி புலம்புறதை விட்டுட்டு, சரி ஓகே இது நடந்துருச்சு, இந்த சூழ்நிலைக்கு நானும் காரணம்னு அக்செப்ட் பண்ணிக்கிங்க. ஆனால் அக்செப்ட் பண்ணுறதே இல்லை, நீங்கள் கொஞ்சம் பொருத்தி பாருங்கள். அந்த சூழ்நிலை நடந்துருச்சு, அந்த சூழ்நிலை நடந்ததுக்கு என்ன காரணம்னு நீங்கள் எல்லாம் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா நம்மளும் ஒரு காரணமாக தான் இருந்திருப்போங்கிறத ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கணும். அந்த அக்செப்ட் பண்ணிவிட்டு அந்த எதிர்மறையான எண்ணங்கள் அந்த சிந்தனைக்குள்ளேயே போகாமல் நேர்மறையான எண்ணங்களை ஃபஸ்ட்டு உங்கள் மனசுக்குள்ளே புகுத்துங்க. எப்படி புகுத்தலாம்? ஒரு சிம்பிளான அஃபர்மேஷன். இறையருளால் என் மனைவி, மனைவி பேர் சொல்லுங்கள், நானும் சில சிறப்பு குறைவான விஷயங்களை செஞ்சுட்டேன், எக்ஸ்ட்ரீம்லி சாரி, மனைவியின் பேர் சொல்லுங்கள். நீங்களும் வேணும்ன்ட்டு செய்யலை, ஏதோ சூழ்நிலையினால தான் பண்ணிட்டீங்க, இறைவனருளால் நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு ப்ளஸ் பண்ணுங்கள். இதுக்கு தான் I am sorry and God bless you. சிம்பிளாக சொல்லாதீங்க. நான் சொன்ன கண்டினியூஸ் வேர்ட்ஸை சிறப்பாக நீங்கள் செயல்படுத்த செயல்படுத்த அந்த நெகட்டிவ் எண்ணங்கள் என்ன ஆகும்னாங்க, இதை நீங்கள் செயல்படுத்தலைன்னா அது நடந்திருக்குமோ, இது நடந்திருக்குமோ, இப்படி நடந்திருக்குமோ, இப்படி பண்ணிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்க, என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு தோல்வியை நோக்கிய பயணம் செய்யும். நீங்கள் இது இம்ப்ரெஸ் பண்ண இம்ப்ரெஸ் பண்ண இந்த பாசிட்டிவான I am sorry God bless you அப்படிங்கிறத நான் சொன்ன அந்த வார்த்தைகளில் நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களோட மனசு ஃபஸ்ட்டு சந்தோஷமாகுங்க. அதாவது நேர்மறையான எண்ணங்கள் அதிகமாக இன்புட் பண்ண பண்ண மனசு ஃபஸ்ட்டு சந்தோஷமாக இருக்கும். அடுத்தது உங்களோட செயல்பாடுகள் சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் சொல்ல சொல்ல அற்புதமான நிகழ்வு ரெண்டு நடக்கும். ஒன்றா அந்த உறவு முறை மறுபடியும் உங்களோட இணைந்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். இல்லையா அந்த உறவு முறை இல்லாமல் உங்கள் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், மனசில் பயம் இல்லாமல் தெளிவாக இருக்கும். உங்கள் தேவைகளை இந்த பிரபஞ்சம் அள்ளி கொடுக்கும். எப்போது நீங்கள் அந்த பாசிட்டிவ் வைப்பை இன்க்ரீஸ் பண்ணலாம். ரெண்டாவது விஷயம், தொழில் பற்றி சொன்னேன். தொழில் செய்கிறவங்களுக்கு நான் முக்கியமாக சொல்கிறேன், நீங்கள் வந்து டக்கு டக்குன்னு வேலையை தேர்ந்தெடுக்காதீங்க. எந்த வேலை எந்த தொழில் செய்கிறதா இருந்தாலும் ஒரு அனுபவத்தை எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு ஒரு லட்ச ரூபா கடன் வாங்குகிறோம், ஒரு பிஸ்னஸ் செய்கிறோன்னா நமக்கு ஒரு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் லாபம் வந்தால் தான் அந்த வட்டிக்கு கட்டிட்டு மிச்சம் இருக்கிறது நமக்கு ஒரு லாபமாக இருக்கும். நம்மளாம் இன்றைக்கி என்ன தெரியுங்களா செய்கிறோம், அவன் இந்த பிஸ்னஸ் செய்கிறான், இவன் இந்த பிஸ்னஸ் செய்கிறான், நமக்கு ஒரு பிஸ்னஸ் வேணும்னு சொல்லிட்டு அந்த தொழிலை பற்றிய புரிதல் தன்மை இல்லாமல் ஒரு வேலையை செஞ்சுட்டு எனக்கு லாஸ் ஆயிடுச்சே, நான் நல்லா இருக்கும்னு தான் நான் செஞ்சேன், யாருக்குமே நான் துரோகம் பண்ணலையே அப்படின்னு ஏற்றுக்கொள்ளுதல் தன்மை இல்லாமல் நீங்கள் வேலை செய்கிறீங்க. ஸோ ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு உங்கள் மனநிலையில் எண்ணம் வந்துருச்சுனாலே நான் சொல்கிற அஃபர்மேஷனை சிறப்பாக செயல்படுத்துங்க. இறைவனர்களால் எனக்கு ஒரு அற்புதமான தொழில், நல்ல வருமானத்தோட சிறப்பாக செயல்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்குது. அந்த சூழ்நிலை எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நானும் அற்புதமாக செயல்படுத்துகிறேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு நீங்கள் அஃபர்மேஷனை பாசிட்டிவை இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண நீங்கள் என்ன தொழில் செய்யணும் அப்படிங்கிறத இந்த பிரபஞ்சம் நமக்கு உணர்த்தும்.
எப்படி சார் அப்படின்னா, இப்போ ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், என்ன சாப்பிட்ணுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அங்கே போன உடனே ஒரு மனுஷன் சொல்லும், டேய் இன்றைக்கி இதை சாப்பிட்றா அப்படின்னு சொல்லும். தோசை சாப்பிடு, பரோட்டா சாப்பிடு அப்படின்னு சொல்லும். அதே போல் நீங்கள் இந்த பாசிட்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண உங்களுக்கு இந்த தொழிலை செய்ய, இல்லை இந்த வேலைக்கு போ அப்படிங்கிறத இந்த பிரபஞ்சம் அல்லது இந்த இறைத்தன்மை நமக்கு தெரியாமலே உணர்த்தும். அதை செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். புரியுதுங்களா? இவ்வளோதாங்க கான்செப்ட். மூணாவது உடல் நலம். இப்போ நமக்கு உடலில் ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் பண்ணிட்டோம், இல்லை ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, இல்லை ஏதாவது ஒரு மருந்து சாப்பிட்றோம். நம்மளோட மனநிலை எப்படி இருக்குது? நெகட்டிவிட்டிலே இருக்கிறோம். ஐயோ நான் இந்த ஆப்ரேஷன் பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் என்னால் முடியல, நடக்க முடியல, வலிக்குது அப்படின்னு புலம்பிகிட்டு இருக்கிறத விட்டுட்டு, சரி ஓகே இது ஏற்பட்டது, அக்செப்டன்ஸ் அந்த இடத்துல வேணும், இது நடந்தது, இதுக்கு நம்ம ஆப்ரேஷன் சிறப்பாக பண்ணிட்டோம், இறைவனர்களால் நலமாக நம்ம செஞ்சிட்டோம், ஓகேங்களா அப்படின்னு சொல்லி அந்த அக்செப்டன்ஸ் ஸ்டேட்டுக்கு வாங்க. அடுத்தது உங்களுக்கு வலி இருக்கோ வலி இல்லையோ, ஃபஸ்ட் அந்த அக்செப்டன்ஸ் ஸ்டேட் வந்துட்டு அந்த பாசிட்டிவ்னஸை இன்க்ரீஸ் பண்ணுங்க. எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம்? இறையருளால் என்னோடய உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் சூப்பராக நலமாக வேலை செஞ்சிட்ருக்கு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன், அந்த சூழ்நிலையை இறைவன் கொடுத்துக்கிட்டே இருக்குது, இறைவனுக்கு நன்றின்னு சொல்லுங்கள். வலிக்கும், வலி இருக்க தான் செய்யும், ஆப்ரேஷன் பண்ணது கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் அந்த பாசிட்டிவ்னஸை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண அக்செப்டன்ஸ் அந்த இடத்துல வந்து உங்கள் பாசிட்டிவ்னஸ் இன்க்ரீஸ் ஆகும் பொழுது அந்த உடலில் உள்ள வியாதிகளே பார்த்தீங்கன்னா நலமாக இருக்குங்க. இது உண்மை, புரியுதுங்களா? அதனால் இந்த வீடியோ பார்த்த நொடியிலேருந்து இப்படி நடந்துருச்சு, அப்படி நடந்துருச்சு, இப்படி அப்படின்னு சொல்லி நெகட்டிவிட்டியை நிறையா இன்க்ரீஸ் பண்ணாமல் அக்செப்டன்ஸ் ஸ்டேட்ஸ்க்கு வாங்க. வந்து அடுத்தது நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பண்ணுங்கள். ஏன்னா தோல்வி இருந்தால் தான் ஒரு வெற்றியை அடைய முடியும். வாழ்க்கையில் பல தோல்விகளை பல நபர்கள் கடந்து தான் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய வெற்றியாளராக ஆயிருக்காங்கங்கிறது தான் உண்மை. அதனால் கடவுள் எனக்கு எதுவுமே செய்யலை, இறைவனுக்கு கண் இல்லை, என் உறவினர்கள்லாம் யாருமே என் கூட பேசுகிறதில்ல அப்படின்னு சொல்லி நீங்கள் பழியை மற்றவங்க மேலே ப்ளேம் பண்ணாதீங்க. ஏன்னா இப்போ நடக்கிற அனைத்து சூழ்நிலைகளுக்கும் நம்ம தான் காரணங்கிறத உணராமல் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. ஒரு கடன் வந்துருச்சு, கடன் நம்ம தான் வாங்குகிறோம். அந்த கடன் வாங்கினா ஃபஸ்ட்டு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நமக்கு வேணும். அந்த கடனை கட்டக்கூடிய கெப்பாசிட்டி இருந்தால் தான் கடனே வாங்கணும். எத்தனை பேர் இப்படி செய்கிறீங்க? இல்லை சார் இந்த மாதிரி ஆயிடுச்சு. அனுபவம் நீங்கள் தானே கற்றுக்கணும், அனுபவத்தோடு தானே அந்த வேலையை செஞ்சுருக்கணும். புரியாமல் ஒரு தேவைகளின் அடிப்படையில் இல்லாமல் ஒரு ஆசையின் அடிப்படையில் நீங்கள் செய்கிற செயல்னால் மட்டும்தான் கடன் வருது, நம்ம கஷ்டங்கள் வருது, உறவு முறையில் ஒரு இழப்பு வருது, உறவு முறையில் ஒரு சிக்கல் வருதுங்கிறத ஃபஸ்ட்டு உணருங்க, ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒன்ஸ் இதெல்லாம் நடந்தால் கூட அந்த ஏற்றுக்கொள்ளுதல் தன்மைக்கு வாங்க. வந்துட்டு அடுத்தது என்ன செய்யணும்னு நீங்கள் யோசனை பண்ணுங்கள். ஒரு பாசிட்டிவான அஃபர்மேஷனை செயல்படுத்துங்க. ஆல்ரெடி உங்களுக்கு நாலு விதமான ஒரு செல்ஃப் டாக் ப்ராசஸ் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அன்பு தியானம், கேள்வி தியானம், ஆன்ம தியானம், சிறப்பு தியானம் லிங்க் அனுப்பியிருக்கேன். சிறப்பாக அதை பாருங்கள். உங்கள் சூழ்நிலைக்கு அதை எப்படி செயல்படுத்தலாம் அப்படின்னு நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா நம்மளோட பாசிட்டிவ்னஸ் இன்க்ரீஸ் ஆகும். பாசிட்டிவ்னஸ் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக நம்ம தேவைகள் என்னங்கிறது சிறப்பாக ரொம்ப குயிக்காக இந்த இறைவனர்களால், இந்த பிரபஞ்சத்தின் உதவியால் நம்ம என்ன நினைக்கிறோமோ ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்தே தீரும். இதுதாங்க உண்மை. நம்ம எதிர்பார்க்காததெல்லாம் சூப்பராக நடக்கும். இப்போ ஏன் தெரியுங்களா நம்ம எதிர்பார்க்காதெல்லாம் கெட்டதாக நடக்குது? மனசில் அக்செப்டன்ஸ் இல்லை. காரணம் மற்றவங்கள ப்ளேம் பண்ணுறது, நெகட்டிவிட்டி அதிகமாக இருக்கிறதுனால அதே சூழ்நிலை சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. இந்த லாஜிக் புரிஞ்சுக்குங்க. ஸோ பாசிட்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அற்புதமாக உங்கள் மனதளவில் மாற்றம் கொண்டு வந்தீங்கன்னா உங்கள் தேவைகள் எதுவாக இருந்தாலும் இந்த இறைவன் கொடுக்க தயாராக இருக்கார். செயல்படுங்க. வாழ்க்கைங்கிறது சந்தோஷமாக இருக்கிறதுக்கு மட்டும்தான். மிக்க நன்றிங்க, மகிழ்ச்சிங்க.